சின்னத்திரையில் ஒளிபரப்பாகும் எல்லா சீரியல்களுமே மக்களின் ஆதரவை பெறுவது இல்லை. ஆனால் ஒரு சில தொடர்கள் முடிவுக்கு வந்தால் மக்களும் சரி, அதில் நடித்த நடிகர்களும் சரி மிகவும் எமோஷனல் ஆகி விடுவார்கள். அப்படி சமீபத்தில் ஒரு தொடர் முடிவுக்கு வருகிறது என்ற செய்தி வெளியானதிலிருந்து ரசிகர்கள் தங்களது வருத்தத்தை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அதேபோல் அந்த தொடரில் நடித்தவர்களும் சீரியல் முடிவது குறித்து எமோஷனலாக பதிவு செய்து வருகிறார்கள். சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் தொடர் இந்த வாரத்துடன் முடிவுக்கு வருகிறது. கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் என்பதை காண மக்களும் ஆவலாக உள்ளனர். எதிர்நீச்சல் தொடரில் நடித்த மதுமிதா மற்றும் சிலர் எமோஷனல் பதிவு செய்து வரும் நிலையில் நந்தினி கதாபாத்திரத்தின் மூலம் மக்களின் மனதை கவர்ந்த ஹரிப்ரியா கடைசி நாள் படப்பிடிப்பில் எடுத்த புகைப்படங்கள், கடைசி டப்பிங் பேசிய போது எடுத்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். டப்பிங் பேசும்போது எடுத்த வீடியோவில் ஹரிப்ரியா எமோஷனல் ஆகி இருப்பது நன்றாகவே தெரிகிறது. வீடியோவை பார்த்த ரசிகர்கள் நந்தினி கதாபாத்திரத்தை எப்போதுமே மறக்க மாட்டோம், எதிர்காலம் நன்றாக அமையும் என நிறைய கமெண்ட் பதிவு செய்து வருகிறார்கள். அத்தோடு தொடரில் பணியாற்றிய அனைவரையும் குறிப்பிட்டு தனது நன்றியை தெரிவித்துள்ளார் ஹரிப்ரியா.